இந்த சிவனை கும்பிடும்போது பதினாறும் பெற்று பெருவாழு வாழ்கன்னு சொல்லுவாங்க. அந்த பதினாறு செல்வங்களுக்குரிய முதல் தெய்வமே சிவபெருமான். ருத்ராட்சத்தை போட்டு அவங்களே அவங்களோட பலத்தை, ஆன்ம பலத்தை குறைச்சிக்கிறாங்க.
ஸோ குறைஞ்சிருமா அதை போட்டா?
இதுதான். ஆமா, கண்டிப்பா. குழந்தை பிறக்காது, தொழில் திடீர்னு நஷ்டம், நல்லா சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க, திடீர்னு நஷ்டம், என்ன நஷ்டம்னே தெரியாது. நல்லா இருந்தா ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியாது. ஆனா அவங்களுக்கு ம- மறைமுகமாக இந்த கருங்காலி மாலை போட்டுக்கிறது, இந்த ருத்ராட்ச மாலை போட்டுக்கிறது, இதுதான் அங்க இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸ்.
பக்தி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு குறிப்பா நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஈசனை பத்தி தாங்க பார்க்க போறோம். ஈசனை கும்பிட்டா எந்தெந்த தெய்வங்களை வணங்குனதுக்கு சமம், ஈசன் யாரு, ஈசனை மட்டும் கும்பிட்டா போதும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. ஈசனை வணங்குனா நம்ம குலதெய்வத்துக்கு குலதெய்வத்தை வணங்குனதுக்கு சமம் சில பேர் சொல்லுவாங்க. இது சரியா, இது தவறா, ஈசனை எப்படி வணங்கணும், ஈசன் யாரு, ஈசன் எந்தெந்த குலதெய்வத்தோட எல்லாம் சேர்த்து வச்சு கும்பிடலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஆ, நல்லா இருக்கு.
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கீங்க. தோண்ட தோண்ட உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயம் வந்துட்டே இருக்கு. இன்னைக்கு குறிப்பா என்ன கேட்க போறோம்னா, சில பேர் கோவில் போனா என்ன பண்ணுவாங்கன்னா விறுவிறுன்னு போயிருவாங்க. ஃபர்ஸ்ட் போயிட்டு விநாயகரை கும்பிட்டுருவாங்க. ஏன்னா வரும்போது விநாயகரை கும்பிடக்கூடாது, நம்ம கும்பிட்டதெல்லாம் அவர் வாங்கிப்பாரு அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் அந்த காலத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அடுத்து பார்த்தா வந்து ஆஹ் பொதுவா வந்து தலைமையில வந்துட்டு பெண் தெய்வம் கோயில், இப்ப மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன் கோயில் தான் முதல்ல போய் மீனாட்சியை பார்த்துட்டு தான் அடுத்து சொக்கனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல போய் காமாட்சியை பார்த்துட்டு தான் அடுத்து வந்துட்டு அவரோட துணைவரை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த மாதிரி சில பேர் பார்த்தா இல்ல இல்ல ஈசனை தான் நேர்ல போய் பார்ப்பேன், ஈசன் தான் எனக்கு எல்லாம்னு சொல்லிட்டு ஈசனை போய் பார்ப்பாங்க. சோ ஈசனை கும்பிட்டா இந்தந்த தெய்வங்களை கும்பிட்டதுக்கு சமம். அந்த அந்த ஒரு கடவுள் தான், அந்த ஒரு ஈசன் தான், அந்த சிவபெருமான் தான், அந்த மகாதேவன் தான். அந்த மகாதேவனை வணங்குனா போதும், இந்த ஒரு தெய்வத்தை வணங்குனா போதும், இத்தனை தெய்வத்தை வணங்குறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்னென்ன தெய்வத்தை வணங்குனதுக்கு சமம் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
கண்டிப்பா. பக்தி நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். சிவபெருமான் அதாவது முப்பெரும் தேவர்கள்ல காத்தல், அழித்தல், படைத்தல். அதுல வந்து அழித்தல் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது சிவபெருமான். அழித்தல்னா நம்மளுடைய பாவத்தை அழித்தல் தான். அவர் தான் இறப்ப இறப்ப கொடுப்பாருன்னு கிடையாது.
இல்ல எல்லாரும் மைண்ட்லயும் அதான் இருக்கும், சிவபெருமான் சுடுகாட்டுலதான் இருப்பாரு, அவர் அழிக்கிற வேலை பண்றது அவரோட வேலை அப்படிங்கிற மைண்ட் செட்டு.
இல்ல இல்ல, சுடுகாட்டுல இருக்கக்கூடிய பிணங்களுக்கு பாவத்தை அழிச்சு மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர் தான் சிவபெருமான்.
சிறப்பு சிறப்பு.
அதுதான் சிவபெருமான். சிவ தாண்டவம் சொன்ன நடந்தது வந்து அந்த இடத்துலதான்.
கண்டிப்பா
ஏன்னா அவரை சுத்தி பேய்கள் பிசாசுகள் இருக்குன்னா அவரை வேண்டி வரம் கேட்கோங்க, எனக்கு மோட்சத்தை கொடு அப்படின்னு. அதனாலதான் வந்து இப்பவும் தவசம் கொடுக்கணும் அப்படின்னா முதல் இடம் ராமேஸ்வரம், திருப்புல்லானி, உத்தரகோசமங்கை, இதுதான் அந்த இடமே.
கண்டிப்பா. மங்கை.
அந்த இது. இந்தியாவுடைய எல்லை சொல்லக்கூடிய தனுஷ்கோடியில இருக்கக்கூடிய இடம் வந்து இந்த ராமேஸ்வரத்துல தான் திலஹோமத்துக்கு மிக பிரசித்தி பெற்றது.
சிறப்பு.
எப்பேற்பட்ட நம்ம வீட்டுல தாத்தா இறந்திருப்பாங்க, பாட்டி இறந்திருப்பாங்க, ஆனா அந்த இடத்துல போய் நீங்க கொடுத்துட்டு போது மோட்சம் அடையாம இருக்கவங்களை கூட பாதையை ஏற்படுத்தி கொடுக்கிறவர் சிவபெருமான் தான்.
கண்டிப்பா.
அதனாலதான் சிவன், அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரிக்கு எல்லா வழிபாடுகளும் நடக்கும், சுடுகாடு பூஜைகளும் நடக்கும்.
கண்டிப்பா.
அடுத்த நாள் மசான கொலை அம்பாலோட ஆட்டத்தை காட்டுவாங்க.
அதுவுமே சுடுகாட்டுல தான்.
ஆமா, எல்லாமே.
ஆமா.
ஏன்னா வாழ்க்கையுடைய தொடக்கம் வந்து நம்ம நல்ல மாட மாளிகையில வசதியில எல்லாம் இருந்தாலும் இந்த ஒரு ஒரு நிகழ்வுகள் வந்து பாத்தீங்கன்னா இறந்தாலும் நீ நல்ல இடத்துல போய் உட்காரணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடியதுதான் இது எல்லாமே. சோ அப்ப வந்து இந்த சிவனை கும்பிடும்போது பதினாறும் பெற்று பெருவாழு வாழ்கன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அந்த பதினாறு செல்வங்களுக்குரிய முதல் தெய்வமே சிவபெருமான் தான்.
சிறப்பு.
ஏன்னா சிவபெருமான் கிட்ட வந்து எல்லாரும் நினைச்சுக்குவாங்க, ஏன்னா பாருங்க அறிவு இல்லாம விஷத்தை குடிச்சிட்டு உட்கார்ந்துட்டாங்க. நிறைய பேர் சிவனை திட்டுறவங்களும் இருக்காங்க. மக்கள் வாழணும், மக்கள் சுகமா இருக்கணும்ன்ற போது எந்த சு சுயநலமும் இல்லாம அந்த விஷத்தை குடிச்சவர் வந்து சிவபெருமான். ஏன்னா எல்லா செல்வங்களுக்கும் உடையவர்கள் இந்திரனே போய் சிவனை தான் காலில் விழுந்து கும்பிட்டாரு.
கண்டிப்பா.
அப்ப சிவனை நீங்க கும்பிடும்போது மகாலட்சுமி, இந்திரனு, முருகப்பெருமானு, முனீஸ்வரர், எல்லா காவல் தெய்வங்கள் எல்லாமே சிவபெருமானோட கட்டுக்குள்ளதான் வருவாங்க.
சோ அவங்க க கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருப்பாங்க.
ஆமா, குலதெய்வத்துக்கு தலைவன் யாருன்னா சிவபெருமான் தான்.
ஓகே. சோ ஒரு மனிதன் இருக்காங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு இப்ப வச்சுக்கலாம், கருப்பசாமி தான் என்னோட குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவரை நினைச்சுதான் எல்லா இடத்துலயுமே சாமி கும்பிடுவாங்க. நீ போய் ஒரு இடத்துல நிக்கிறியா, ஒரு கோயிலுக்கே நீ போறேன்னு வச்சுக்கவேன், அந்த கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி உனக்கு முன்னாடி உன் குலதெய்வம் அங்க போய் என் குலத்துல இருக்கிறவன் வரான், அவன் கேட்கறத நீ பண்ணி கொடு, நம்மளுக்காக ரெக்யூஸ் பண்றது நம்மளோட குலதெய்வம் தான். சோ அந்த குலதெய்வத்துக்கே தலைவன் சிவன் அப்படின்னு சொல்றீங்க, கரெக்டா?
ஆமா, ஏன்னா சிவனுடைய கணங்கள், ஏன்னா ஆஹ் சிவபெருமானுடைய ஆறுயிர் மனைவி சசிதேவி வந்து அந்த யாக குண்டலத்துல விழுந்த அந்த யாகத்தை என் புருஷனை அவமதிச்சிட்டீங்கன்ற உச்சக்கட்ட கோபத்துல யாக குண்டலத்திலே விழுந்து இறந்துடுறாங்க.
ம்.
உச்சக்கட்ட கோபத்துல எழுந்த சிவபெருமானோட உடம்புல இருந்து வந்தவங்க தான் முனி, வீரபத்திரன், காவல் காக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் ஏழு முனி அந்த வீரபத்திரன்லாம் வெளியில வந்த பத்ரகாளி வெளில வந்தது எங்க சிவனுடைய உடம்புல இருந்து வெளியில வந்ததுதான்.
ஓ!
அந்த நேரத்துலயும் அவரோட நிலை தடுமாறாம தப்பு செஞ்சவங்களை மட்டும் அழி, வேற யாரையும் அழிக்க கூடாதுன்னு வீரபத்திரனுக்கு கா வாக்கு கொடுக்கிறவரு சிவபெருமான். அப்ப அங்க வந்த சிவ இது வந்து தவறு செஞ்சவங்களை அழிக்கிறாங்க. அப்போ சிவபெருமானுடைய உடம்புல இருந்து வந்தவங்க தான் காவல் தெய்வங்கள். அதனால்தான் அவர் காவலோட எல்லையான சுடுகாட்டை அவர் மையமா கொண்டு உட்கார்ந்து இருக்கிறது.
கண்டிப்பா.
அது இது இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை நைட்ல அழுகுது, ரொம்ப பிரச்சனையா இருக்குன்னா சுடுகாடு மண்ணை எடுத்துட்டு வந்து நெத்தியில தேய்ப்பாங்க.
கண்டிப்பா.
ஊர் மக்கள் செய்வாங்க. வெளி இந்து.
சில பேர் வந்து அந்த கொ- அந்த தொட்டில்லயே கட்டி வச்சிருப்பாங்க, பயந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி.
ஆமா ஆமா, காட்டுல போய் வேலை செய்வாங்க.
சோ கீழே கட்ட போட்டிருப்பாங்க. ஆ.
தொட்டில கட்டி குழந்தைய போட்டு அதை ஒரு கட்டு கட்டி வச்சிருவாங்க. அவ்வளவுதான், பயமே கிடையாது, எதுவும் வந்து தொடாது.
ம்.
அவங்களுடைய நம்பிக்கை ரொம்ப அதிதிய. ஊர் மக்கள் நீங்க நம்ம நம்ம எவ்வளவுதான் நாகரிகமா மாறினாலும் இன்னமும் ஐதீகத்தை மாத்தாம வச்சிருக்கிறவங்க ஊர் மக்கள் தான்.
கண்டிப்பா. சோ அதையும் தொடர்ந்து ஒரு ஒரு சுடுகாட்டுல பார்த்தா வந்துட்டு ஒரே ஒரு வெட்டியான் தான் இருப்பாங்க. தைரியமா நின்று எரிச்சிட்டு இருப்பாங்க. எந்த பயமுமே இருக்காது. இந்த சைடு பார்த்தா ஒரு காளி சிலை இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தா ஒரு சிவன் சிலை இருக்கும்.
உம்
அவ்வளவுதான். ஸோ சிவன் மோஸ்ட் ஆஃப் வந்துட்டு அதிகமா சுடுகாட்டுல தான் இருப்பாருன்னு என்ன காரணத்துக்காக அப்படி சொல்றாங்க?
அதான் அவருடைய வேலை அழித்தல் தானே.
ம்.
வரக்கூடிய இறந்த வரக்கூடியவர்களை வந்து முத்தி கொடுக்கக்கூடியது. அதனாலதான் அவங்க கா காசியில யாரு இருக்கா, காலபைரவர் இருப்பாங்க. காலபைரவருக்கே சிவன் தான் அங்க வந்து அருள் புரிந்து உட்கார்ந்து இருப்பாங்க.
கண்டிப்பா.
எல்லா கோயிலும் இல்லாத சிறப்பு என்ன, அந்த கோயிலை நம்ம தொட்டு அபிஷேகம் பண்ணலாம்.
ஆமா.
அதான் அங்க இருக்கக்கூடிய விஷயம். காசியில பாலுக்கு காசு கிடையாது, எல்லாருக்குமே பால் ஃப்ரீ தான். மாமிசம் அங்க இருக்கக்கூடியது. அகோரிகள் வந்து அந்த மனிதனுக்கு முக்தி கொடுத்து, அகோரிகள் எல்லாமே சிவனுடைய வம்சாவளி. நான் முருகர் வம்சாவளி, பெருமாள் வம்சாவளின்னு யாரும் கிடையாது. அகோரிகள் உடம்பு முழுக்க திருநூறை பூசிட்டாங்கன்னா அவங்க சிவனுடைய குழந்தை.
மகாதேவா.
ஆமா, அரஹர மகாதேவான்னு சொல்லிட்டு தான் அவங்க.
ஆ.
அதே போல வந்து இன்னமும் ரூல் இருக்கு பாத்தீங்கன்னா, அகோரி ஒருத்தரை கொன்னுட்டாங்கன்னா கேஸ் கிடையாது.
கேஸ் கிடையாது.
ஏன்னா அவன் பாவம் செஞ்சவன்.
ம்.
அதுதான் அவங்க அந்த காசி மண்ணை மிதிக்கணும்னாலே புண்ணியம் செஞ்சாதான் மிதிக்க முடியும்.
சிறப்பு.
அதுதான் அங்க இன்னமும் கங்கையை நம்ம புண்ணிய நதின்னு சொன்னாலும் இறந்த உடலை எடுத்துட்டு போய் கங்கைக்குள்ளதான் போடுறோம் நம்ம.
ஆமா, கட்டி போட்டுறாங்க மண்ணை வச்சு.
அந்த கங்கை தண்ணியை தான் நம்ம தொட்டு கும்பிட்டு தண்ணியும் குடிக்கிறோம்.
கண்டிப்பா.
அங்க தீட்ட பேசலையே யாருமே.
இல்ல.
அதுதான் முக்திக்குண்டான கடவுள் சிவபெருமான், குலதெய்வத்துக்குண்டான கடவுள் சிவபெருமான். நீங்க குலதெய்வம் தெரியலையா, மூணு வாரம் சிவபெருமான் கோயில் போங்க, உங்க வம்சாவளி என்னன்னு ஒரு தகவலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
கண்டிப்பா. சிவனை கும்பிடுறவங்க இப்ப பார்த்தா வந்து அதிகமா சிவன் பக்தர் அப்படிங்கிறத வெளி காமிச்சுக்கிறதுக்காக கழுத்துல நிறைய ருத்ராட்சம் போட்டுக்கிறாங்க, பட்டை அடிச்சுப்பாங்க, நான் சிவனை தான் வழிபடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அறியாமலே அதை கழட்டி வச்சுட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீ நல்லது சா நான் நான்வெஜ் சாப்பிட்டாலும் சரி, வெஜ் சாப்பிட்டாலும் சரி, நீ நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, சிவன் பக்தரா இருக்கீன்னா நீ கழுத்தில் போட்ட ருத்ராட்சத்தை கலட்டாத, போட்டே நீ அதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது சரிதானே?
அதாவது ருத்ராட்சம்னு பேசும்போது பார்த்தீங்கன்னா நிறைய காமெடிஸும் நடக்கும். அஞ்சு வயசு குழந்தைக்கு ருத்ராட்சத்தை போட்டு வச்சிருவாங்க. அது மாமிசத்தையும் சாப்பிடும், வெளியிலையும் சாப்பிடும், வீட்லேயும் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த குழந்தைக்கு நீங்க ருத்ராட்சம்னு ஒன்று, சிவனுடைய குழந்தை என்ன, சன்னியாசம் தான் சிவனோட குழந்தை. அப்போ நீங்க ருத்ராட்சம் போட போறீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு சன்னியாசம் கொடுக்க போறீங்கன்னா போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க, போடக்கூடாது.
ஓ! சோ எல்லாரும் போடக்கூடாது. சோ பெண்களுமே இப்பெல்லாம் போட்டிருக்காங்க மோஸ்ட் ஆஃப்.
அது தீட்டு வரக்கூடிய பெண்கள் போடக்கூடாது.
ம்.
சொல்லலாம், சிவனோட பாதி தானே அர்த்தநாரீஸ்வரி, அப்ப சக்திக்கு வராதா? வரும். ஆனா ருத்ராட்சம்ன்ற பழம் வந்து அக்னி பழம். அது ருத்ராட்சம் நம்ம ஊர்ல எங்கேயுமே வராது. நேபாளில், அசாம்ல இங்கதான் இருக்கு. அந்த ருத்ராட்ச பழத்தை அணிவிக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஐதீக முறைகள் இருக்கு. ஸோ நீங்க இப்போ குழந்தைகளுக்கு போடுறத ஃபர்ஸ்ட் நிறுத்தி, நிறைய ஆக்டர்ஸ் போட்டிருக்காங்க, இது போட்டிருக்காங்கன்னா எல்லாருமே எடுத்து போட்டிருக்காங்க. மிகப்பெரிய தவறு. அதுலயும் வந்து ருத்ராட்சம் பதினாலு முகம் இருக்கு. ஒவ்வொரு முகத்துக்கு ஒவ்வொரு ஈசன் இருக்கான். ஒவ்வொரு ஈசனுக்கும் ஒவ்வொரு ஐதீக முறை இருக்கு.
ஆ.
இப்ப யாரு வந்து இப்ப ருத்ராட்சம் வந்து போடுறாங்க அப்படின்னா, யார் காலையில எல்லாருமே கொல ஏஞ்சோடனே சிவன் கோயிலுக்கு போறாங்களா?
இல்ல.
ருத்ராட்சம் போட்ட அகோரிய பாருங்க, எழுந்த உடனே சிவனுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு கோவில்ல பார்த்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவாங்க.
கண்டிப்பா.
அதுதான் முறை. ருத்ராட்சம் போடுறீங்க அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா காலையில எழுந்து சிவனோட முகத்தை பார்க்காம, லிங்க தரிசனம் பார்க்காம சாப்பிடக்கூடாது.
சிறப்பு.
ஆனா யாருமே அப்படி செய்யறது இல்ல. ருத்ராட்சத்தை போட்டு அவங்களே அவங்களோட பலத்தை, ஆன்ம பலத்தை குறைச்சிக்கிறாங்க.
சோ குறைஞ்சிருமா அதை போட்டா?
இதுதான். ஆமா, கண்டிப்பா.
ஆ.
ஒரு விஷயத்த சரியான முறையில, இப்ப நீங்க ஒரு சாம்பார் வைக்கிறீங்க, கரெக்டான பக்குவத்துல வச்சா சாப்பிடலாம்.
ஆ.
அதுல கசப்பையோ இல்ல வேற சாம்பார்ல போய் நீங்க மசாலா பொடியை போட்டுட்டீங்கன்னா சாப்பிட முடியுமா?
முடியாது.
அப்ப அந்த பக்குவம் என்ன, அந்த லிங்க அந்த ருத்ராட்சம் போடுறீங்க அப்படின்னா அந்த பக்குவம் என்னன்னு பார்த்து தான் போடணும். அப்ப எல்லாரும் பொதுவா போடலாம்னா எந்த முகம் போடலாம்? அஞ்சு முகம் தான் போடலாம்.
அஞ்சு முகம் ஏன் போடலாம்?
ருத்ரா அந்த அஞ்சு முகம் சிவனுடைய நாமா நாமாவளி, ஓம் நமச்சிவாய, அது நாமாவளி, அது போடலாம்.
ஓம் நம சிவாய. ஆ.
அது யாரு போடலாம்? நாற்பது வயதுக்கு மேல இல்லற குடும்பத்துக்குள்ளதான் இருக்காங்க, ஆனா இல்லற வாழ்க்கையிலேருந்து வெளியில வந்துட்டாங்க, பெண்கள் தீட்டு முடிஞ்சிருச்சு, தாராளமா போடலாம். சோ இதுக்கு நான்வெஜ்ன்றது விதி, அவனே பணத்தை திங்கிறவன், இதுல எங்கேருந்து நான்வெஜ் உங்களுக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா அதை தவிர்த்தரலாம்.
ம்.
ஆனா அந்த ஷிவ் அந்த ருத்ராட்சம் போட்டீங்கன்னா அதுக்குண்டான மரியாதையை செஞ்சாகணும்.
கண்டிப்பா.
செய்யாத போது அந்த சிவனே சாபத்தை கொடுப்பார்.
சிறப்பு. சோ ருத் ருத்ராட்சத்துக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கு. ஆனா இப்ப பார்த்தா நிறைய பேர் வந்து அசால்ட்டா போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
போடலாமா போடக்கூடாதான்னு தெரியாமலே போட்டுட்டு இருக்கிறாங்க.
அவங்கெல்லாம் பாருங்க, குழந்தை பிறக்காது, தொழில் திடீர்னு நஷ்டம், நல்லா சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க, திடீர்னு நஷ்டம், என்ன நஷ்டம்னே தெரியாது. நல்லா இருந்தா ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியாது. ஆனா அவங்களுக்கு ம- மறைமுகமாக இந்த கருங்காலி மாலை போட்டுக்கிறது, இந்த ருத்ராட்ச மாலை போட்டுக்கிறது, இதுதான் அங்க இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸ். அதை போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போயிடுறது, இல்ல ஒரு சாவு வீட்டுக்கு போகும்போதே மறந்து போட்டு போயிடுவாங்க.
போடக்கூடாதா சாவிடு போகும்போது?
சாகு வீட் சாவு வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் கண்டிப்பாக போட்டு போக கூடாது.
ஓ!
நீங்க இறைவன் ஒருத்தனை உள்ள கொண்டு வந்துட்டீங்க. இப்ப சபரிமாலை போட்டிருக்கீங்க, இறப்பு வீட்டுக்கு போவீங்களா?
மாட்டேன்.
ஏன் போக மாட்டீங்க?
மாலை போட்டிருக்கோம், விரதம் இருக்கோம்.
ஆஹ் அப்ப ருத்ராட்சன்றது சிவனுடைய மாலை, அவரை போட்டுட்டு போலாங்களா?
ஆமா.
அது அதெல்லாம் நிறைய விஷயம் கான்ட்ரவர்சியா பண்ற, ட்ரெண்டுக்கு பண்ற, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு அவங்களே அவங்களோட வாழ்க்கை இப் அதுதான் கலிகாலம்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க. யாரும் வந்து அடிக்க வேணாம், நம்மளே நம்மள அடிச்சுக்கலாம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா. சோ ருத்ராட்சத்துக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். சிவன் ஈசன் ஒருவன், மகாதேவன் ஒருவனை கும்பிட்டா போதும், உன் குலதெய்வத்துக்கே அவன் தான் தலைவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த.
ஆமா, ஹரஹர மகாதேவ இல்ல ஓம் நமச்சிவாய இந்த வார்த்தை சொன்னா போதும், குலதெய்வத்தோடைய அருளும் கிடைக்கும். பதினாறு செல்வங்களுக்கு இருக்கக்கூடிய மகாலட்சுமியை ஈஸியா எப்படி கூப்பிடலாம்? நீங்க மகாலட்சுமி வந்து செல்வத்தோட அதிபதி, குபேரன் செல்வத்தோட அதிபதி.
அந்த செல்வத்தோட அதிபதியை கொடுத்ததே சிவபெருமான் தான். இந்த வரத்தை அந்த அமுதம் கடையும் போது மகாலட்சுமியும் குபேரனும் போய் நிக்கிறாங்க, எனக்கு வந்து அந்த செல்வத்தை எடுத்து எனக்கு கொடுத்துருங்க, அந்த ஒன்பது நிதியை எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமான் எடுத்து கொடுத்தாங்க.
ஆ.
என்ன வேண்டி கேட்டுட்டாங்க, இந்தான்னு கொடு. சிவன் கொடுத்தது தான். அதனாலதான் எல்லா சிவன் கோவிலும் லட்சுமி சிலை இருக்கும்.
கண்டிப்பா. சோ கண்டிப்பா.
இதான் அதுல இருக்கக்கூடிய சீக்ரெட்.
இன்னும் மகாதேவ் பத்தி, அதாவது சிவனை பத்தின நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கும். அல்லல்ல குறையாது. ஈசனை பத்தி பேசினா பேசிட்டே போலாம், நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம்.
ஆமா,
தெரியாம நிறைய தவறுகள் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்களை எடுத்து சொல்வோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.